தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். குழந்தைக்கு ஏன் மொட்டை அடிக்கணுங்க? இப்போ மொட்டை அடிக்கலைன்னா என்னங்க கிடக்குதுங்க? அப்புறம் மொட்டை அடித்து தான் தீரணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. ஆண்டவனின் சொத்து நமது சொத்தாக அங்கீகரித்து கொள்ளும் நிகழ்வு அது. அதாவது இது ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒரு குழந்தை தான் நமக்கு சொத்துங்க. அதை உயிர் கொடுத்த இறைவனுக்கு நம்ம முடிக்காணிக்க செலுத்துகிறோங்க. அப்போ அதாவது ஒரு முடியை நம்ம வந்து சிகை நீக்கங்கள் பண்ணும்போது அந்த அழகாகப்பட்டது குறையும். என்னுடைய அழகை உனக்கு அர்ப்பணித்து கொடுக்குறேன் இறைவா, உன்னால் நான் வெளியே வந்தேன், ஸோ என்னால் முடிஞ்சது இதை நான் கொடுக்குறேன், எனக்கு ஆரோக்கிய நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் இறைவா அப்படின்னு வேண்டுதல் தான் அது ஒரு அதிக நிலைகள். அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பையில் இருக்கும்போதுங்க எவ்வளோ ஒரு இதில் நம்ம அந்த நீரிலே ஊறிட்டு இருப்போங்க. அந்த பனிக்குடம்னு சொல்லக்கூடிய அந்த இதிலே நம்ம ஊறிட்டு இருக்கும்போது நம்ம தலையில் இருக்கக்கூடிய துகள்களில் இப்போ அடுப்புகள் மாதிரி அடிச்சிருக்குங்க. அது மாதிரி ஒரு 2-3 முறை மொட்டை அடிக்கும் போது அந்த பொக்காக்கப்பட்டது வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே அந்த குழந்தைக்கு வந்து வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கிற அமைப்புகள் இருக்கும், சளி பிடிக்காத நிலைகள்ன்றதும் அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அந்த வளர்ச்சிகளாகப்பட்டது நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நம்ம எடுத்து பார்க்கலாங்க, சயின்ஸ் படியும் இதை எடுத்துக்கலாங்க. ஸோ அதனால் இப்படி சொன்னால் தான் நீங்கள் செய்வீங்க அப்படின்ற ஒரு ஐதீக நிலைகளுக்கும் இதுக்கு வந்து தள்ளப்படுதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புகளுக்கும் சொல்லப்பட்ட விஷயங்கள் தாங்க இது. இப்போ குழந்தை வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய கண்ட்ரோல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு வயது வரைக்குமே அந்த குழந்தை திடீர்னு சிரிக்குங்க, திடீர்னு அழுவும். அப்போ என்ன பண்ணால் இறைவன் அந்த குழந்தைக்கு விட்டு வந்து விளையாடுவாருங்க. ஆட்டம் காட்டுறது, பயமுறுத்துறது, விளையாடுறது, அது போல் செய்யும் போதுங்க அந்த குழந்தை சிரிக்கும் அழுவும் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி கடவுள் வந்து விளையாட்டு காட்டுவதாக பெரியவர்கள் சொல்வார்கள். ஒரு வயது வரை அந்த குழந்தை இந்த உலக வாழ்க்கை பற்றி எதுவுமே தெரியாது, எந்த ஒரு பொருளின் மீதும் பற்று இருக்காது. அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். இப்போ தெய்வத்துக்கு எப்படி எப்படி பற்றில்லாத நிலைகளோ அந்த ஒரு வயது குழந்தைக்கும் அந்த மாதிரி எது மீதும் பற்றில்லாத நிலைகள் இருக்கும். அதனால தான் ஒரு வயது வரைக்குமே அந்த குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியதும். ஸோ இந்த ஒரு அமைப்புகள்லாம் உண்டுங்க. வயதை அதாவது ஒரு வயது முடிந்து இரண்டாம் வயது துவங்கும் போதுங்க குழந்தைக்கு மெல்ல மெல்ல ஆசைகள் தலை தூக்குகிறது. இது என் பொம்மை, இது என் பந்து அப்படின்னு சண்டை கட்டுங்க. சண்டை கட்டி அந்த பொருட்களை வாங்கி அப்புறம் கூட அண்ணன் தம்பி யார் இருந்தாலும் அடிச்சு போடுங்க. அந்த மாதிரி செய்யும் போதுங்க அப்போ அந்த ஆசைகளாகப்பட்டது அங்கே ஒரு வயதுக்கு மேலே நான் என்ன எனதுன்ற நிலைகள். அப்போ அந்த குழந்தை கையிலேருந்து நீங்கள் எது ஒன்றுமே வாங்க முடியாதுங்க. சாப்பிட்ற பொருள்களாகட்டும், விளையாட்டு சாமான்களாகட்டும் எதுவுமே வாங்க முடியாதுங்க. அப்போ அந்த இடத்துல வந்து வந்து பொறாமை நிலைகள்ன்றது அந்த குழந்தையிடம் ஏற்பட்டுவிடும். அதனால் ஒரு வயது வரைக்கும் தான் அந்த வந்து தெய்வ குழந்தை அப்படின்னு நம்ம எடுத்து கணக்கெடுத்து சொல்கிறோங்க. இதுதான் அந்த குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது ஒரு நிலைகளும், குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லக்கூடியதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பெரியவங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.